கற்றவர்க்குத்தான் தெரியும் கல்வியின் பெருமை, பெற்றவர்க்குத்தான் தெரியும் பிள்ளையின் பெருமை என்று சொல்வாங்க. கலையை ரசிக்கணும்னா நம்ம சென்னையில் இருக்க மக்களுக்குத்தான். அது மட்டும் இல்லாம எங்களை போல கிராமிய கலைஞர்கள் இன்றும் எங்களை வாழ வைக்கக்கூடிய எங்களுடைய ரசிகராக விளங்கக்கூடிய உங்களாக தான் நாங்களும் பிழைக்கிறோம். அதனால முதல்ல நம்முடைய இங்கே ஒன்று கூடியிருக்கும் நம்முடைய சென்னை வாசிகள் அனைவருக்கும் எங்கள் அசோக் நாடக மன்றத்தின் சார்பாகவும் ஆரணி பழைய பஸ் நிலையம் அருகாமையில் இருக்கக்கூடிய நாடக அமைப்பாளர், சிறந்த நாடக அமைப்பாளர் எப்படின்னு கேட்டா அவர் ஒரு கலைஞனா இருந்தாரு. இன்னைக்கு எங்களுக்கு ஒரு அமைப்பாளரா இருக்காரு, ஒரு தலைவரா இருக்கிறாரு. அப்ப இருக்கும்போது எங்களுக்கு எல்லா வழிகாட்டிய நாங்க வந்து இந்த அளவுக்கு நாங்க நடிக்கிறோம், நாங்க பேசுறோம், பாடுறோம்னா அதுக்கு ஒரு விளக்கு எரியணும்னா அதுக்கு ஒரு தூண்டுகோல் தேவை. ஒரு விளக்கு சுடர் விட்டு எரியணும்னா கூட அதுக்கு ஒரு சின்ன தூண்டுகோல் தேவை. அப்படி எங்களை சுடர் விட்டு எரிய தூண்டுகோலாக இருக்கக்கூடிய ஆரணி பழைய பஸ் நிலையம் அருகாமையில் இருக்கக்கூடிய நாடக அமைப்பாளர் டாக்டர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய டாக்டர் டி ஆனந்தன் ஐயா அவர்களின் சார்பாகவும் எங்கள் அசோக் அசோக் நாடக மன்றத்தின் சார்பாகவும் எங்கள் இரு கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி பாதம் தொட்டி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இருக்கும்போது இந்த வருத்தமான நேரத்திலையும் இந்த துக்கத்தை அனுசரிக்கக்கூடிய இந்த நேரத்திலையும் கிராமம் மணியம் அசேஷம் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உபத்தலைவர், இளைஞர்கள் மற்றும் செல்லப்பன் ஐயா குடும்பவாசிகள் அனைவரும் ஒன்று கூடி எங்கள் அசோக் நாடக மன்றத்திற்காக ரூபாய் ஐநூத்தி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களும் ஆழ்வாள் தரித்து அருகதை போல் வேரூன்றி சாபம் என்றதை நீக்கி என்றென்றும் எல்லா வல்ல கண்ணபிரானின் துணை கொண்டு சுகசேமத்துடன் லட்சுமி ஆட்சிவாய் இருக்க வேண்டும் என்று எல்லா வல்ல கண்ணபிரானை பிரார்த்திக்கிறேன்.
டேய் டேய் இருடா, கொஞ்ச நேரம் இருடா, சொல்லுவாங்க. நான் பாச கூறிக்கிறேன், உக்கா பிள்ளைக்கு சொல்லு கூற சொல்லிக்கிறேன், அது கூற சொல்ல.
கிருஷ்ணா உனக்கு அர்ப்பணம்.